வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி வீதி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா, வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா, இதே காட்டு கருமாரி காட்டு வருவார். அண்ணா மச்சான் எல்லாரும் வாங்க. சேதுபதி ராமநாடா அடகே ராமநாடா ராமநாடாம் ராமநாடா.
சேதுபதி ராமநாடா, ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவ பெற்ற செல்லமக வெள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
ஆஹா, சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற சேதுபதி பெற்றெடுத்த செல்லமய வெள்ளச்சாமி சபைபாதம் பணிந்து சபை முன்னே வாரேனையா வாரேனையா வாரேனையா.
ஆஹா, ஆட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனடான். திக்கித்தி கள்ளர் மக வெள்ளச்சாமி சபைபாதம் அணிந்து இந்த சப புண்ணிய வாரிணையா வாரிணையா வாரிணையா.
ஆட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனையா.
ஆஹா,
தெற்கு திக்கல் மய வெள்ளச்சாமி சபைபாதம் அணிந்து சபை முன்னே வாரேனையா வாரேனையா வாரேனையா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, கூடிய வீதி வருவாய்.
வடக்கு வாசலில் காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி வருவாரே.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி வீதி வருவாரே.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா, வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவா. திருவேற்காட்டு கருமாரி காட்டு வருவார்.
வேண்டுவார்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார், திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவார்.
அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு துளியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெய்ய குதிரையை நீ வருவாள். ஆட்டமாடி வந்திடுவாய் இவள் ஏற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவார் திரு வேற்காட்டு கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரிவள் ஆங்காரத்தில் சூரியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகம்மாகவே மாறிடுவார். நம்பினார்க்கு துணை புரிவள் நல்வழியை தந்திடுவார்.
நம்பினார்க்கு துணை புரிய இவன் நல்லருளை தந்திடுவார்.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரிசூலியம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருள் தரணும் திரு துளியம்மா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலே பவனி வருவார். அகில உலகையும் ஆழ்ந்தவளே அருள் மிகுந்த காளி.
அகில உலகையும் ஆண்டவளே அருள் மிகுந்த தாயே,
கருணை உள்ளம் கொண்ட எங்கள் அருளை மாறி தாயே. உன் புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள்
நாடு புண்ணியங்கள் போய்
பூவாட காரியம்மா வர வேண்டும் நீ.
பூவாடை காரியம்மா வர வேண்டும்.
செவ்வாகெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
கோலம் உன்னை வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
அடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ள குதிரையே நீதி வருவா. வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ள குதிரையே நீதி வருவாய். அடே அப்பா இந்திரா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம போதிக்கு வந்திருக்கிறோம் ஐயா. அது மட்டுமன்றி அருமையான ஒரு கூட்டம். இந்தியா பாகிஸ்தான் நாட்டம் அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்துருக்கிறார்கள். பரவாயில்ல, உட்கார்ந்திருந்த எல்லாம் தூங்காம இருக்கிறார்கள். இந்நேரம் வரைக்கும் தூங்க விடலாமா?
ஆமாம், விடாதீங்க.
அதற்கிணையான ஒளி அமைப்பு சண்முகா,
வா வா, வந்து போட்டு வந்து போடுற.
அருமையான ஒளி அமைப்பு சண்முகா சண்முகா ஆடியோ உரிமையாளருக்கும் பணிபுரியும் நண்பர்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திரும்ப திரும்புங்க வெள்ளச்சாமி, திரும்புங்க. அப்படி பாட்டிங்க. அவ்வளோதான். அங்கே அங்கே போட்டோ எடுக்கிறா. அப்படிப்பா
உழவண்ண போற மாட்டமே வரியாப்பா.
முன்னாடி முன்னாடி போய் அடியா, சைடில் இருக்காது. என்ன கீழே கீழே இறங்கிக்க, கீழே இறங்கிக்க.
அப்பா கீழே இறங்குனா அங்கிட்டு விழுந்துடாத.